அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கவிருப்பது ஒரு ஜாமக்கோள் பிரசன்னம் பத்தின ஒரு பதிவு. அப்ப ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாக சில பிரச்சனைகளை, சில முயற்சிகளுக்கு அந்த காரியம் நடக்குமா நடக்காதா அல்லது தாமதமாகுமா என்ற விஷயத்தை இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல ரொம்ப துல்லியமாக காட்டும். உதாரணத்துக்கு, ஏன் சார் ஜாதகத்திலே அது காட்டாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி சிலருக்கு எழும். இப்ப நான் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாவகத்துல, லக்னத்துல ஒரு குறிப்பிட்ட பாவகத்துல நின்று சில கிரகங்கள் தசாபுக்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கும். அந்த தசாபுக்தி அமைப்புகள் ஓரிரு இரண்டு வருடங்கள் நடப்புல இருக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம ஒரு பொதுவா ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது அந்த இடத்துல தசாபுக்தி, அந்தரம், கோச்சாரம் இவை அனைத்தும் பொருத்தி பார்த்து அது எந்த காலகட்டத்தில் நம்ம முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆய்வு செஞ்சு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி பல கணிதங்களை நம்ம போட்டு ஒரு முடிவுக்கு வரணும். இது ஜாதகம். ஆனா பிரசன்னங்கள் அப்படி அல்ல. பிரசன்னங்கள் பாத்தீங்கன்னா உடனடி தீர்வு. இப்போ எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஜாதக ரீதியாக கண்டிப்பாக சொல்லலாம், கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு. ஆனா நாளைக்கு காலையில ஒரு இன்டர்வியூக்கு போறேன், அந்த வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜாமக்கோள் பிரசன்னம் சுட்டி காட்டும். அப்ப அது மாதிரி பாத்தீங்கன்னா நிகழ்கால பிரச்சனை என்ன, அந்த நடப்பு பிரச்சனை என்னங்கிறத நம்ம வந்து தெளிவாக இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல வந்து கேள்வியை நம்ம கேட்டோம் அப்படின்னா இந்த பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக நமக்கு அந்த பதிலை உரைக்கும். அந்த வகையில ஒரு கிளைண்ட் நம்ம கிட்ட ஒரு கேள்விய ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாக ஒரு கேள்வியை நம்ம கிட்ட கேட்கிறார். எப்பவுமே பாத்தீங்கன்னா ஜாமக்கோள் பிரசன்னத்துல நிறைய விதிகள் இருக்கு. இதுல உள்கட்டம், வெளிக்கட்டம், உதயம், ஆருடம், கவிப்பு, பாம்பு, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதுல சில சமயம் பாத்தீங்கன்னா உதயத்துக்கு 10ஆம் இடத்தை எடுப்பாங்க, உதயத்துல இருக்க கிரகத்தை எடுப்பாங்க, அப்ப ஆருடத்துல நின்ற கிரகத்தையும் கணக்குல எடுப்பாங்க, கவிப்புல எந்த கிரகம் மாட்டியிருக்கோ அந்த கிரகத்தையும் கணக்குல எடுப்பாங்க. அப்போ நிறைய விஷயங்களை வந்து பொருத்தி பார்த்து ஒரு இறுதி முடிவுக்கு வரக்கூடிய விஷயம்தான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம்.
அப்ப பார்க்கறதுக்கு கொஞ்சம் அதாவது அடிப்படை ஜோதிடங்கள் தெரியாம இந்த பதிவை பார்க்கறவங்களுக்கு சற்று கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா உள்கட்டம் வெளிக்கட்டம் அந்த மாதிரி சில குழப்பங்கள் எழும். அப்ப அடிப்படை நன்கு படித்தவர்களுக்கு இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அற்புதமான ஒரு விஷயம். பிரசன்னங்கள்ல நிறைய வகை பிரசன்னங்கள் இருக்கு. 36 வகையான பிரசன்னங்கள் வந்து பயன்பாட்டில் இருக்கு. அதுல ஒரு வகை தான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம். அப்ப நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் வந்து ஒரு ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாக ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறார். எப்பவுமே ஒரு பிரசன்னத்துல நீங்க ஒரு கேள்வியை வந்து நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு உரிய மாதிரி தான் அந்த பிரசன்னம் விழும். உதாரணத்திற்கு உதயத்திற்கு 10ஆம் இடத்தில் நின்ற கிரகமோ அல்லது உதயத்தில் நின்ற கிரகமோ அதன் கேள்வியை சுட்டி காட்டும். அப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த பிரசன்னத்தை பாருங்க. இப்ப நம்ம பிரசன்னத்துக்கு வருவோம். அதாவது எல்லாருக்கும் புரியுற மாதிரி கண்டென்ட்டுக்கு வருவோம். இப்ப இவர் கேட்ட கேள்வி பாத்தீங்கன்னா, ஐயா நான் ரொம்ப நாள் இடம் ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், இடம் வாங்குறதுக்கு. அந்த இடம் எப்ப அமையும், எனக்கு அமையவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில அந்த இடம் எனக்கு அமையறதே இல்லை. அந்த இடம் எப்ப அமையும்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அப்ப ஜாமக்கோள் வந்து நம்ம அந்த நேரத்துல ஜென்ரேட் பண்ணி அவருக்காக போடப்பட்ட பிரசன்னம் பார்த்தீங்கன்னா மகர உதயமா வந்திருக்கு. இந்த இடத்துல கேள்வியை வந்து கேட்டதுனால உதயத்தோடு தொடர்பு கொண்ட கிரகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஐயா சொத்துக்கு காரக கிரகம் எல்லோருக்கும் தெரியும், செவ்வாய். அவர் உதயத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறார். உதயம் அப்பதான் செவ்வாய் வெளிக்கட்ட செவ்வாயை வந்து உதயம் தொடப்போகுது. மேலும் இந்த இடத்துல மகர உதயத்திற்கு 4ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். அப்ப பாவகமும் இந்த இடத்துல உதயத்தோட நமக்கு கனெக்ட் ஆயிருச்சு. உதயாதிபதியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, வெளிக்கட்ட சனி பாத்தீங்கன்னா உதயத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. உள்கட்ட சனி பாத்தீங்கன்னா மீன வீட்டுல வக்ரம் பெற்ற நிலையில இருக்கு. இந்த வக்ரம் பெற்ற நிலையை வந்து கொஞ்சம் நுணுக்கமா பார்க்கணும். இந்த வக்ரம் பெற்ற சனி என்ன செய்யுதுங்கிறத நம்ம அந்த வீடியோவோட இறுதியில நான் சொல்றேன். அப்போ இந்த இடத்துல கேள்வியின் பாவகம் கேள்வியின் காரகமும் இந்த இடத்துல வலுவாக தொடர்புல இந்த உதயம் விழுந்திருக்கு.
அப்போ உதயத்துல செவ்வாய் இருந்துட்டாலே பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா பாத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா எந்த சம்பவமா இருந்தாலும் சரி, உதயத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா அதை முடிக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த நபர் ரொம்ப நாளா வந்து தீவிரமான முயற்சியில இருக்கிறாரு, இடத்த வாங்கியே ஆகணும்னு. அப்ப இடம் அமையல. மேலும் பாத்தீங்கன்னா உதயாதிபதியே சனி ஆயிட்டார். அப்ப சனிங்கிறது ஒரு மந்த கிரகம். என்னதான் 7ஆம் இடத்துல சனி திக்பலம் பெற்ற நிலையில இருந்தாலும் இங்க உதயாதிபதி வக்ரமாயிருக்காரு. அப்ப இந்த இடத்துல இடத்துக்கும் சனிக்கும் சம்பந்தம் இல்லை, அதாவது காரகத்துவம் ஒப்புதலா இல்லை. அப்ப இந்த இடத்துல அவர் நீண்ட காலமாக அந்த இடத்தை வந்து பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். நீண்ட காலம் அப்படின்னா ஐயா உடனே இந்த இடம் கண்டிப்பாக அமையாது. என்னதான் உதயத்துல காரக கிரகம் நின்று சம்பவத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய தகுதி இருந்தாலும் மகர உதயத்திற்கு செவ்வாய் பாதகாதிபதி. அப்ப தகுதிக்கு மீறி கொஞ்சம் இடம் பாக்குறீங்களா, உங்கள்கிட்ட அதுக்குண்டான பொருளாதாரம் சரியா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் கேட்டேன். ஆமையா, பற்றாக்குறைக்கு நம்ம பேங்க்ல தான் கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்ப பேங்க்கு அப்படின்னாலே இந்த இடத்துல நம்ம புதனை நம்ம பார்க்கணும், ஆறாம் வீட்டு அதிபதியும் நம்ம கணக்குல எடுத்து பார்க்கணும். அப்ப ஆறாம் பாவகாதிபதியாக பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புதன் வர்றார். வெளிக்கட்ட புதனோட நிலைமை பாத்தீங்கன்னா பரிவர்த்தனையா இருக்கார். அப்ப ஏற்கனவே பேங்க்ல கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க பேசியிருக்கணும். ஒரு பேங்க்ல நீங்க பேசிட்டு அந்த பேங்க் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கை மாத்துனீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா அப்படின்னு தான் சொன்னார். ஆமையா, முதல்ல ஒரு பேங்க்ல ரொம்ப நாள் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுல வந்து சரி வர அதுல கம்யூனிகேஷன் சரியில்லை, அதனால வேற ஒரு பேங்க்ல இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னார். அப்ப இந்த இடத்துல ஆறாம் பாவகாதிபதி அந்த புதனும் அந்த கடனை குறிக்கக்கூடிய புதனும் பாத்தீங்கன்னா கடனை குறிப்பது காரக கிரகம் புதன் தான், காலபுருஷனின் ஆறாம் வீட்டு அதிபதி இல்லையா? அப்போ இந்த இடத்துல உதயம் அடுத்து தொடக்கூடிய கிரகம் நல்ல கிரகமா இருக்கணும், அப்பதான் சம்பவத்தை நடத்தி கொடுக்கும். இந்த இடத்துல உதயம் அடுத்த கட்டத்துல ராகு இருக்கிறார். அப்ப சம்பவத்தை தடை செய்யும். ஐயா உடனே இடம் கிடைக்காது, நிறைய போராட்டங்கள் இருக்கு, நீங்க இடம் பாருங்க, தப்பு இல்லை. நீண்ட காலம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா உதயம் சரராசியில விழுந்தாலும் இந்த இடத்துல சனி வக்கரமா இருக்கிறதுனால பொதுவா வக்கரம் பெற்ற கிரகங்கள் உதயத்தோடு தொடர்பு கொண்டால் சம்பவம் தாமதமாகத்தான் நடக்கும். அப்ப இந்த இடத்துல மந்த கிரகத்தை சனியையும் இணைச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.
நீங்க நீண்ட காலம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக இடம் அமையும் என்று கூறி இந்த பிரசன்னத்தை நாம் முடித்தோம். இந்த இடத்துல கவிப்பு, 12ஆம் இடத்துல கவிப்பு இருக்கு. குருவே கவிப்புல மாட்டிட்டார். அப்ப இவர்கிட்ட அந்த இவர் பார்க்கக்கூடிய இடத்திற்கும் கையில இருக்க காசுக்கும் சம்பந்தம் இல்லை, மீதி இருக்கிற காசுக்கு கடன் தான் வாங்கணுங்கிற அமைப்பு. அப்ப தேவையான பொருளாதாரம் முழுமையாக இவரிடம் இல்லைங்கிறத இந்த குரு கவிப்புல சுட்டி காட்டுறார். அப்ப இது போன்ற பிரசன்னங்கள் நமக்கு மிக துல்லியமாக நமக்கு அந்த பதிலை நமக்கு எடுத்துரைக்கும். உங்களுக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்க வேண்டிய விருப்பம் இருந்தால் டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னிடம் நீங்கள் கன்சல்டேஷன் செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.